ஓரிரு கவிஞர்களையும் நீங்களும் பாராட்டலாம் அம்மா. அடுத்ததாக சந்தகவி தமிழ் பணி செம்மல் திருவாளர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மகாத்மாவை போற்றுவோம். சத்தியத்தில் சோதனை வந்து நின்ற போதிலும் சத்தியத்தில் சாதனை படைத்து வென்ற அண்ணலாம். சத்தியத்தில் சோதனை வந்து நின்ற போதிலும் சத்தியத்தில் சாதனை படைத்து வென்ற அண்ணலாம். உண்மை கூட வியந்து பார்க்கும் உண்மையாய், உண்மை கூட வியந்து பார்க்கும் உண்மையாய் வாழ்ந்து நின்ற அண்ணலாம். சொல்லும் வண்ணம் வாழ்ந்தவர், சொல்லும் வண்ணம் வாழ்ந்தவர், வாழும் வண்ணம் சொன்னவர், உறுதி கொண்ட நெஞ்சமாய் இறுதி வரையில் வாழ்ந்தவர். இன்னா செய்தார்க்கும் இனியவை பயத்தலில் முன்னே நின்ற மகாத்மாவாம். தப்பென்றால் தப்பென்றால் தப்பாமல் தண்டனையும் பெற்றிடுவார் உத்தமர் காந்தி அண்ணலாம். நித்திலத்தில் மனிதமாய் திகழ்ந்து வாழ்ந்த காந்தியாம். வாழ்க்கை பயண பாதையில் தீது பலவும் வந்தபோதும் தீது விலகியதா தீது விலகியதா தீ அது என மகாத்மா விலகினாரா? தீது விலகியதா தீ அது என மகாத்மா விலகினாரா? உண்மை அன்பு சத்தியத்தால் தவறி கூட தவறு செய்யாதவாறு தன்னை காத்தது என்பார் அண்ணலாம். காந்தி சொல்வார், வாய்மை தன்னில் தூய்மை கொண்டு நேர்மை வழியில் செல்லு, சீர்மை பெற்று நில்லு என்று சொன்னார் அண்ணலாம். அந்த வழியில் சென்று பாரும், என்றும் கிடைக்கும் அமைதிதான். சத்திய சோதை சோதனை நூலிலே சத்தியத்தை இன்னும் பலவற்றை உள்ளதை உள்ளவாறே உரைக்கின்றார் உண்மையாய். சத்திய சோதனை என்ற நூலில் உள்ளதை உள்ளவாறே உண்மையாய் உரைக்கின்றார். நம்மை நமக்கு அறிய வைக்கும், நமக்குள் நம்மை உணர வைக்கும். சத்திய சோதனை புத்தகம் படிக்கும்போது நம்மை நமக்கு அறிய வைக்கும், நமக்குள் நம்மை உணர வைக்கும். சத்திய சோதனையை படிப்போம், சத்திய நெறியில் வாழ்வோம், மகாத்மாவை போற்றுவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
சிறப் சிறப்பான கவிதை படைத்தீர்கள் ஐயா.
அம்மா ஒரு வார்த்தை
நன்றி அம்மா, நன்றி.
தீது அது தீயது, தீயது தீ அது எனவே அவர் விளக்கினார் என்ற கருத்துகள் ஆழமிக்கவை.
பேசலாமா?
திருமதி விஜயா அம்மையார் அவர்கள் தக்கோலம் ஐயா அவர்களுடைய கவிதைக்கு பின்னூட்டம் அளிப்பார்.
வணக்கம் ஐயா. சந்தகவி என்று ஏற்கனவே சொல்லிட்டீங்க, அதுக்கு ஏத்த மாதிரி அவர் அழகான வரிகள். அதுல எனக்கு ரொம்ப மனசை தொட்டது அவ காந்தியோட மொத்த வாழ்க்கையும் சொல்ற மாதிரி ஒரு ரெண்டு வரி என்னன்னா, சொல்லும் வண்ணம் வாழ்ந்தவர் வாழும் வண்ணம் சொன்னவர். சொல்லும் வண்ணம் வாழ்ந்துட்டாரு, வாழ்றது எப்படின்னு அவர் வாழ்ந்து காமிச்சிட்டாரு. அவர் சொன்ன வரியெல்லாம் வாழ்ந்து காமிச்சிட்டாரு. அம்மா கிட்ட சத்தியம் பண்ணி அது அதெல்லாம் வந்து கடைபிடிச்சிட்டாரு, சொல்லும் வண்ணம் வாழ்ந்துட்டாரு. அது மாதிரி வாழும் வண்ணத்தை நமக்கு கத்து கொடுத்துட்டாரு. அது வாழ்ந்து காட்டி கத்து கொடுத்தாரு. அது காந்தியோட லைஃப் ஃபுல்லா அந்த ரெண்டு வரியிலேயே வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப அருமையான கவிதை. எல்லா க வரிகளுமே மிக சிறப்பாக இருந்தது. அஹ் சொல்லணும்னா எல்லாத்தையுமே சொல்லி விளக்க வேண்டியிருக்கும். நான் அந்த ஒரு கவிதையில அவர் ஒரு வரியில அவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டாருங்கிறத ரொம்ப சிறப்பான அம்சம். ஐயா கவிதை எப்போதுமே மிக சிறப்பாக தான் இருக்கும்.
மகிழ்ச்சி
இன்று இன்னும் அதிகப்படியாக மேன்மை பொருந்தியதாக இருந்தது. சிறப்பு ஐயா.
மகிழ்ச்சி அம்மா, நன்றி நன்றி அம்மா.
மிகுந்த சிறப்பு ஐயா. சொல்லுதல் யாருக்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்பார் வள்ளுவர்.
மகிழ்ச்சிம்மா, நன்றி அம்மா. ம் ம் ம்
சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்.
ம் ம் ம்
சொல்வதை போல நடந்துக்க முடியாது, அது கொஞ்சம் கஷ்டம்தான்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. ஆனா காந்தியடிகள் சொன்னபடி நடந்தார். அதுதான் அவரை மகாத்மா என்று அழைக்க இந்த உலகம் அப்பெயரிட்டு அழைக்கிறது. வள்ளுவன் வழிவகுத்தான், காந்தி வாழ்ந்து காட்டினார். அருமையான தங்களுடைய கவிதைக்கு பாராட்டுகள் ஐயா. தாங்கள் தொடர்ந்து நிகழ்ச்சியில் இருக்க வேண்டும். அடுத்ததாக வாங்க ஏ இருங்க.
நன்றி அம்மா.